ஓம் சாய்ராம். சாய் மஹிமா டிவி நேயர்கள் அனைவருக்கும் இதமான வணக்கம். பிரபஞ்சம் நம்மளுடைய எண்ண அலைகள் எப்படி இருக்குதோ அதே போலதான் நம்மளுடைய சூழ்நிலைகளும் அமைகின்றன அப்படின்னு சொல்லுவாங்க. எண்ணம் போல வாழ்க்கை. இதை பலமுறை நாம கேட்டிருப்போம், நாமளே கூட சொல்லியிருப்போம். அதற்கான காரணம் என்ன? எதற்காக நம்மளுடைய எண்ணங்களை இந்த பிரபஞ்சத்தோட ஒப்பிடுறாங்க? இந்த பிரபஞ்சத்துக்கும் நம்மளுடைய எண்ணங்களுக்கும் என்ன இருக்கு? அந்த பிரபஞ்ச விதிதான் என்ன அப்படின்றத ஒரு சின்ன கதையின் மூலமா தெரிஞ்சுக்கிறலாமா? விபத்துல பலத்த காயமடைஞ்ச ஒருத்தர் ரொம்ப மோசமான நிலையில மருத்துவமனைக்கு கொண்டு வரப்படுறாரு. மருத்துவமனையோட உரிமையாளரான மருத்துவர் நோயாளிய பார்த்ததுமே அவரை உடனடியா ஐசியூக்கு அழைச்சிட்டு வர சொல்றாரு. இரண்டு மூன்று மணி நேரம் அறுவை சிகிச்சை செஞ்சதுக்கு அப்புறமா மருத்துவர் வெளியில வந்து, இவருக்கு இங்க எந்த விதமான சிரமமோ அசௌகரியமோ ஏற்படாம பாத்துக்கிறணும், மேலும் இந்த நபர்கிட்ட இருந்து சிகிச்சைக்காக மருந்துகளுக்கான பணம் எதையுமே நீங்க வாங்கக்கூடாது அப்படின்னு அந்த மருத்துவமனையில வேலை பார்க்கக்கூடிய ஊழியர்கள்ட்ட சொல்லிட்டு போயிட்டாரு. அந்த நோயாளி ஏறத்தாழ பதினஞ்சுல இருந்து இருபது நாள்கள் அந்த மருத்துவமனையிலேயே தங்கி இருக்கிறாரு. அவர் நல்லா குணமடைஞ்சதுக்கு அப்புறமா மருத்துவமனையிலிருந்து டிஸ்சார்ஜ் பண்ணப்படுறாரு. அன்றைய நாள் அன்னைக்கு அந்த இறுதி அறிக்கையை பரிசீலனைக்காக மருத்துவர்கிட்ட கொண்டு போய் கொடுக்குறாங்க. அதோட அந்த நோயாளிக்கு ஏறத்தாழ அஞ்சரை லட்சம் ரசீதும் இருந்தது அவரோட சிகிச்சைக்கானது. அதை அந்த டாக்டர் கிட்ட கொடுக்குறாங்க. அப்போ அந்த மருத்துவர் தன்னோட அக்கௌண்டன்ட்டை கூப்பிட்டு, இவர்கிட்ட இருந்து ஒரு பைசா கூட நீங்க வாங்க வேண்டாம், இந்த நோயாளியை என்னுடைய கேபினுக்கு கூட்டிட்டு வாங்க அப்படின்னு சொல்றாரு. உடனே அந்த நோயாளியை சக்கர நாற்காலியில உட்கார வச்சு மருத்துவரோட அறைக்கு அழைச்சிட்டு போறாங்க. மருத்துவர் நோயாளி கிட்ட, தம்பி என்னை அடையாளம் தெரியுதா அப்படின்னு கேட்குறாரு. உடனே அந்த நோயாளி, நான் உங்களை எங்கேயோ பார்த்துருக்கிறேன்னு நினைக்கிறேன், ஆனால் எனக்கு எங்கன்னு ஞாபகம் இல்லை சார் அப்படின்னு சொல்ல, அந்த மருத்துவர் சொன்னார், நாலு வருஷத்துக்கு முன்னாடி சூரியன் மறையக்கூடிய நேரத்தில் ஊருக்கு அப்பால அந்த காட்டில் ஒரு காரை சரி பண்ணீங்க, இப்போ ஞாபகம் வருதா அப்படின்னு கேட்க, ஆமாம் சார், நல்ல ஞாபகம் இருக்குன்னு அந்த நோயாளி சொல்ல, அன்றைய நாள் நான் என்னோட குடும்பத்தோட சுற்றுலாவுக்கு சென்ற போது கார் பழுதாகிடுச்சு. சுற்றிலும் வெறிச்சோடிய காடு தான் இருந்தது. குடும்பத்துல எல்லாரோட முகத்திலையும் கவலையும் பயமும் படர்ந்திருந்தது. நாங்க எல்லாருமே ஏதாவது ஒரு வழியில கடவுள் எங்களுக்கு உதவி செய்திட மாட்டாரான்னு கடவுள்கிட்ட பிரார்த்தனை செஞ்சோம். சிறிது நேரத்திலேயே ஒரு அதிசயம் நடந்தது. நீங்க பைக்ல வந்தீங்க, பைக்கை நிறுத்திட்டு எங்க பிரச்சனைக்கான காரணத்தை கேட்டீங்க. உடனே காரோட பேனட்டை திறந்து சரி செஞ்சீங்க. சில நிமிடங்கள்லயே கார் ஓட தொடங்கியது. நாங்க எல்லாருமே மகிழ்ச்சியாகவும் நிம்மதியாகவும் நாங்க வீட்டுக்கு வந்து சேர்ந்தோம். அந்த வனாந்திர காட்டுல இரவை கழிக்க வேண்டுமே அப்படின்ற எண்ணமே எங்களுக்கு குமுறலை ஏற்படுத்தியது. ஆனா எல்லாம் வல்ல இறைவன் உங்களை எங்க கிட்ட அனுப்புனதா நாங்க அந்த நேரத்துல உணர்ந்தோம். நீங்க ஒரு கேரேஜ் நடத்துறதா சொன்னீங்க. அத்தகைய கடினமான சூழ்நிலையில உங்களோட உதவிக்கு விலையே இல்லை, அது விலை மதிப்பற்றது. ஆனாலும் நான் உங்ககிட்ட எவ்வளவு பணம் வேணும்னு கேட்டேன். அந்த நேரத்தில் நீங்கள் கைகளை கூப்பி சில வார்த்தைகளை சொன்னீங்க. எனது விதியும் கொள்கையும் என்ன அப்படின்னா, பிரச்சனையில் இருப்பவரின் உதவிக்காக நான் எதையும் திரும்ப பெறுவதில்லை. இந்த வேலையின் கணக்கை என் கடவுள் வைத்திருப்பார் அப்படின்னு சொன்னீங்க. அந்த வார்த்தைகள் என் வாழ்க்கைக்கு உத்வேகம் அளித்தன. பெயரளவுல வருமானம் உள்ள ஒருவரால இவ்வளவு உயர்ந்த எண்ணங்களோடும் மதிப்புகளோடும் இருக்க முடியும் அப்படின்னா அவற்றை நாமும் பின்பற்றலாமே அப்படின்னு அன்னைக்கு நான் நினைச்சேன். அன்னையிலிருந்து இன்னைக்கு வரைக்கும் அதை நான் கடைபிடிச்சிட்டு இருக்கேன். நான்கு ஆண்டுகளாகியும் எந்த குறையும் இல்லை. உண்மையை சொல்லப்போனா இப்போ எனக்கு அதிகமாக கிடைச்சிட்டே தான் இருக்கு. இன்னைக்கு இந்த மருத்துவமனை என்னுடையது. நீங்க இங்க என்னுடைய விருந்தாளி. உங்களோட சொந்த விதியின்படி என்னால் உங்ககிட்ட இருந்து எதையுமே வாங்க முடியாது. இது போன்ற சேவைகள் கடவுளோட அருள். நீங்க இப்போ சந்தோஷமா வீட்டுக்கு போகலாம். உங்களுக்கு எந்த பிரச்சனை வந்தாலும் இங்க தயங்காம என்கிட்ட வரலாம் அப்படின்னு மருத்துவர் சொல்லிட்டு அந்த கேபினை விட்டு வெளியில போயிட்டாரு. அந்த நபர் அறையில வைக்கப்பட்டிருந்த இறைவனோட படத்தை பார்த்து தன்னை அறியாம கைகளை உயர்த்தி கண்ணீரோட, ஆனந்த கண்ணீரோட நன்றி சொன்னாரு கடவுளுக்கு. அந்த நொடி அவருடைய இதயம் அளவற்ற ஆனந்தத்தால நிறைஞ்சி இருந்தது. நம்மளுடைய செயல்கள் நமக்கே திருப்பி நடக்கும் அப்படின்றதுக்கு ஒரு எடுத்துக்காட்ட அவர் அன்னைக்கே உணர்ந்தாரு. அதுவும் நாம் செய்யும் செயல்கள் நமக்கே மிகுந்த ஆர்வத்தோடு திருப்பி வருகின்றன. அனைத்து பாவ புண்ணிய கணக்குகளும் சரியாக நிர்ணயம் செய்யப்படுகின்றது. இந்த பிரபஞ்சத்திற்கு நாம் எதை கொடுக்கிறோமோ அதையே நமக்கு திருப்ப கொடுக்கிறது. நம்ம நேர்மறையான எண்ண அலைகளை கொடுத்தோம் அப்படின்னா நமக்கும் நேர்மறையான செயல்கள் நடக்கின்றன. எதிர்மறையான எண்ண அலைகளை வெளிப்படுத்தும் பொழுது எதிர்மறையான சூழல்கள் நம்மை சூழ்கின்றன. நமக்கு என்ன வேண்டும் அப்படின்றதுல நாம ரொம்ப தெளிவா இருக்கணும். அது எல்லோருக்கும் நன்மை தருவதா இருக்கணும். நேர்மறையான நல்ல எண்ணங்களோட எப்பையும் எல்லா விடயங்களையும் செய்தோம் அப்படின்னா நமக்கான நேர்மறையான நல்ல விளைவுகள் இந்த பிரபஞ்சம் நமக்கு கொடுக்கும். இதுதான் பிரபஞ்சத்தின் விதி. ஜெய் சாய்ராம்.
प्रथमं साईनाथाय, द्वितीयं द्वारकामायिने, तृतीयं तीर्थराजाय, चतुर्थं भक्तवत्सले। प्रथमं साईनाथाय, द्वितीयं द्वारकामायिने, तृतीयं तीर्थराजाय, चतुर्थं भक्तवत्सले। पञ्चमं परमात्माय, षष्ठमं च शिर्डीवास।